இந்த கனமழையினால் திருவொற்றியூர் குப்பத்தில் சந்தோஷ் சுனிதா தம்பதிகளின் வீடு வந்து காலையில் இந்த இடி ரொம்ப அதிகமாக இருந்ததுனால அவங்க இந்த ஓட்டு வீட்டில் இருக்காங்க. இந்த ஓடெல்லாம் அப்படியே வீட்டு மொத்தமாக கொட்டி இந்த வீடு முழுக்கமே இன்றைக்கி இருக்க முடியாத அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ அவங்க சொன்ன உடனே நான் வந்து இப்போ பார்த்தேன். ஸோ அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் செஞ்சுருக்கோம். இந்த மழை விட்ட உடனே மேற்படி அவங்க தங்குறதுக்கான என்ன ஏற்பாடோ அதை செஞ்சு தரோம்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மழை வந்து ரொம்ப அதிகமாக இந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. ஸோ இந்த அரசாங்கம் இதை கவனத்தில் எடுத்து உடனடியான நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் இந்த அரசாங்கத்தை வலியுறுத்துகிறோம்.
ஆனா இது பார்த்தீங்கன்னா tamilnadu இது நம்ம சென்னை மாநகராட்சி பார்த்தீங்கன்னா.
நாலாயிரம் கோடியில் பணி செஞ்சேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் ஏழாவது வார்டில் கவுன்சிலராக இருக்கேன். காலையிலேருந்து அங்கே தான் சாப்பாடு போட்டுட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா நாலாயிரம் கோடியில் பணி முடிச்சிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன்றாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் தண்ணி நிற்கிது. இவங்க என்ன தான் பண்ணாங்கன்னு தெரில. இதில் ஊழல் நடந்திருக்கிறது வெட்ட வெளிச்சமாக. ஒரு நாள் ரெண்டு நாள் பெய்கிற மழையிலே தெரியுதுன்னா அப்போது மாதக்கணக்காக இந்த மழை காலத்தில் மழை பெஞ்சிருந்தால் இந்த சென்னையோட நிலமை என்னவா ஆயிருக்குன்றத இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் மழையே உதாரணமாக இருக்குது. ரெண்டாவது, இங்கே ஏழாவது வார்டில் பம்ப் ஹவுஸ் கட்டி அந்த பம்ப் ஹவுஸ்க்கு இன்றைக்கி வரைக்கும் மின்சார இணைப்பே கொடுக்கல. அந்த இணைப்பு கொடுக்காத காரணத்தினால அங்கே பம்பிங் பண்ண முடியாத நிலமையில அங்கே இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வெளியேறாமல் அங்கே இருக்க மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ தினந்தோறும் அஇஅதிமுக சார்பில் கவுன்சிலர் என்ற முறையிலையும் அஇஅதிமுக சார்பில் நாங்கள் போயிட்டு அங்கே இருக்க மக்களுக்கு உணவு வழங்கி கொண்டு இருக்கிறோம். ஸோ மாநகராட்சியில் பத்தாயிரம் பேருக்கு உணவு தரேன்னு சொல்கிறாங்க. ஆனால் யாருக்கும் போய் உணவும் சேர்ந்த பாடு இல்லை. ஸோ இந்த மண்டலம் ஒன்றில் ஊழல், இந்த பத்தாயிரம் பேருக்கு உணவு தரேன்ற பேரில் ஊழல் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆட்சியில் இந்த மாதிரி மக்கள் பாதிக்கப்பட நேரத்தில் கூட இவங்க ஊழல் மட்டுமே பண்ணக்கூடிய பண்ணுறதுக்கு தான் இந்த அரசு, இந்த இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதி, இந்த எம்எல்ஏவும் சரி, இந்த சேர்மனும் சரி, இந்த வேலையை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க. எந்த கவுன்சிலரும் எங்கேயும் போய் மக்களை பார்த்து எந்த நிவாரணமும் கொடுத்த மாதிரி தெரியல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.